ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹெல்த்தி மிக்ஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. எப்படி கூழ் செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பாலை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பாலை காய்ச்சிக்கணும். நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு வந்து சத்து மாவு எடுத்து தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா புருடு இல்லாமல் கலக்கிக்கணும். பால் பொங்குற ஸ்டேஜில் வந்து சத்து மாவு ஊற்றிக்கலாம். சத்து மாவு ஊற்றி நல்லா நீங்கள் புருடு இல்லாமல் நல்லா கலக்கணும். நல்லா இப்போ கொதிச்சு வரணும். கொதிச்சு வருது பாருங்கள். நல்லா கலக்கி விட்டே இருங்க. நல்லா பொங்கி வர ஸ்டேஜில் வந்து நான் வந்து ஒரு 5 பேர்த்துக்கு இந்த கூழ் செஞ்சுருக்கேன். நான் ஒரு 6 ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை சேர்த்திக்கிறேன். இது வந்து அஸ்கா சக்கரை நீங்கள் சேர்த்தக்கூடாது. ஒன்று கருப்பட்டி இல்லைன்னா நாட்டு சக்கரை தான் சேர்த்தணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நாட்டு சக்கரையும் சேர்த்தியாச்சு. நல்லா கொதிக்கணும். நீங்கள் வேறு எதுவும் சேர்த்த வேண்டாம். பால் வேணால் நீங்கள் சேர்த்திக்கலாம். இல்லை பால் வேண்டாதவங்கிறங்க வெறும் சுடுதண்ணி மட்டும் காய்ச்சி கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். இந்த சத்து மாவு உங்களுக்கு தேவைன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நாங்கள் சிறந்த முறையில் வீட்டில் செஞ்சு கொடுக்குறோம். 48 பொருள் போட்டு சத்து மாவு ரெடி, மிக்ஸ் ரெடி. தேவைன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.